ஹாய் ஹலோ மக்களே, SHIVANYA Green Organic உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நலங்கு மாவு சோப்பு. நலங்கு மாவு சோப்பு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழங்கால தமிழ் மக்கள் பரவு வழியில குளியல் பவுடராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் இப்போ நலங்கு மாவு பயன்படுத்தி ஒரு மூலிகை சோப்பாக நம்ம இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். இதில் இயற்கையான மனம், சருமத்தை பாதுகாக்கும் மற்றும் புத்துணர்ச்சி அளிக்கும் எல்லா நன்மைகளும் அதில் கொண்டுள்ளது. இப்போ நலுங்கு மாவு சோப்போட நம்மளுக்கு பயன்கள் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். நலுங்கு மாவுல உள்ள மூலிகை சருமத்தை பாதுகாத்து தொற்று நோயத்திலிருந்து நம்மளை பாதுகாக்குது. இப்போ புத்துணர்ச்சி அளிக்கும் நலுங்கு மாவு பயன்படுத்தும் போது சருமம் புத்துணர்ச்சியோடு இருக்கும். மேலும் வியர்வை வாடை வரவே வராது. சருமத்தை மென்மையாகவும் நலுங்கு மாவில் உள்ள மூலிகைகள் சருமத்தை மென்மையாக்கி பளபளப்பாக்குகிறது. வியர்வை, வெடிப்பு, வேனல், சொறி, சிரங்கு போன்றவற்றை தடுக்கிறது. நலுங்கு மாவில் உள்ள குளிர்ச்சி அளிக்கும் பொருட்கள் வியர்வை வெடிப்பு, வேனல், சொறி, சிரங்கு போன்றவற்றை தடுக்கிறது. நலுங்கு மாவு சோப்பு தயாரிப்பதற்கு நலுங்கு மாவு சோப்பு, நலுங்கு மாவு, தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா போன்ற பொருள் மட்டுமே போதும். இது இருந்தாலே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல நலுங்கு மாவு சோப்பு தயாரிச்சிடலாம். சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வருக, ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இந்த சோப்பை பயன்படுத்தலாம்.
இந்த நலங்கு மாவு சோப்பை எப்படி தயாரிப்பதுன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.